Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருமையான குழம்பு தான் பார்க்க போகிறோம். என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான குழம்பு தான், கருப்பு கொண்டக்கடலை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலாம்னு இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. நான் கருப்பு கொண்டக்கடலை பார்த்தீங்கன்னா நான் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன். 7 to 8 hours இது ஊறணும். இது ஊறினா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அந்த கருப்பு கொண்டக்கடலை. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 லவங்கம், 2 ஏலக்காய், இந்த எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சி அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டியால் நல்லா அதை கிளறி விட்டுருங்க. இந்த கருப்பு கொண்டக்கடலை குழம்பு பார்த்திங்கன்னா சாப்பாட்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த கரண்டியாலே இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். அதே சமயத்தில் இது ரொம்ப நிறைய இதில் இது இருக்குது, ப்ரோட்டீன்ஸு எல்லாமே எல்லா இதுவும் இதில் இருக்குது உங்களுக்கு. கருப்பு கொண்ட கடையில் நான் ரொம்ப நல்லது செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இது. இப்போ வந்து நான் மிக்சி ஜாரில் வந்து தக்காளி, சோம்பு, 2 ஏலக்காய், 2 லவங்கம், இஞ்சி கொஞ்சோண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் பட்டை, 2 பச்சை மிளகா நடுவில் கீறி போட்டுக்கோங்க. நடுவில் கீறலைன்னா உங்களுக்கு அது வெடிக்கும். ஆனால் நடுவில் கீறிடுங்க பச்சை மிளகாவை. இப்போ தக்காளி அரைச்சி விழுது அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ கொண்டக்கடலை பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கொண்டக்கடலை வந்து அதில் சேர்த்துருங்க. நல்லா ஊறி ஊறி இருக்கு பாருங்கள். அந்த கொண்டக்கடலையில் அப்படியே அதில் சேர்த்துருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம். இப்போ அதை வந்து நம்ம கரண்டியால் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்க, கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அதோட நல்லா அதை கிளறி விட்டுருங்க. அடுப்பு கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்து மூடி போட்டு வெயிட் போட்டு இது ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சிங்கன்னா போதும் உங்களுக்கு. இப்போ தண்ணி வந்து இதில் நான் ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்லாம் நீங்கள். இப்போ இதை மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். இப்போது இது வந்து உங்களுக்கு ஒரு 3லேருந்து 4 விசில் இதை நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெயிட்டை எடுத்துகிட்டு பார்க்கலாம் இப்போ எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அந்த சென்னாலாம் ரொம்ப நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஒரு அருமையான ஒரு கருப்பு கொண்டக்கடலை குழம்பு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா அப்போ தான் நமக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கணும் அது. இப்போது அது பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி. Thanks for வாட்சிங்.